தலைப்பு: தி போட்டோடிராமா ஆஃப் கிரியேஷன், சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம், பக்கம் 33. பஸ்கா ஏற்ப்படுத்தப்பட்டது. பார்வோனுக்கு முன்பாக மோசேயும் ஆரோனும். பஸ்காவை புசித்தல். எகிப்தின் தலைச்சன் பிள்ளைகள் மரித்தனர். மீண்டும் மீண்டுமாக மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் என் ஜனங்களை போகவிட வேண்டும் எனும் தேவ செய்தியுடன் சென்றார்கள். மீண்டும் மீண்டுமாக வாதைகளும் ஜனங்களை போக விடுவதற்கு மறுத்ததற்குமான தண்டனையாக கொடுக்கப்பட்டது. மீண்டும் மீண்டுமாக பார்வோன் வாதைகள் நிறுத்தப்பட்டால் தான் ஜனங்களை போக விடுவதாக அறிவித்தான். மற்றும் மீண்டும் மீண்டுமாக பார்வோனும் தனது வார்த்தையின்படி நடந்து கொள்ளவில்லை. மேலும் என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என்னுடைய நாமம் பூமியில் எங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன் என்று பார்வோனுடனே சொன்னதாக வேதத்தில் சொல்லியிருக்கிறது. ரோமர் 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இதன் அர்த்தமாவது, தேவனால் எகிப்தின் சிங்காசனத்தில் வேறொரு பிரபுவை கொண்டு வந்திருக்க முடியும். அவர் இந்த குறிப்பிட்ட பார்வோனுக்கு தயை பாராட்டினதற்கு காரணம் அவனுடைய பொல்லாத சுயசித்தமும் பிடிவாதமும் மற்றும் சுயநலமும் ஆகும்.
கர்த்தர் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினதாக வேத வாக்கியங்கள் தெரிவிக்கின்றன.
இதன் விளக்கம் என்னவெனில், தேவனுடைய தயவே காருண்யமே பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தியது. பார்வோன் தான் சரியாய் நடந்து கொள்ளுவான் என்று வாக்குறுதி கொடுத்த போதெல்லாம் உடனடியாக பல்வேறு வாதைகள் அப்புறப்படுத்தப்படும் விஷயத்தில் தெய்வீக தயவும் பெருந்தன்மையும் வெளிப்பட்டது. இது அவனை கீழ்ப்படிவதற்கும் அன்பு கூறுவதற்கும் தூண்டிவிடுவதற்கு பதிலாக
அவனை அதிகமாய் பிடிவாதம் கொள்ள செய்தது.
அவன் ஒவ்வொரு வாதைகளுக்குள்ளாக ஒன்றன் பின் ஒன்றாக கடந்து போகுகையில் பின்வரும் வாதைகள் அதிகம் பாதகமானதாய் இருக்காது என்று உறுதி கொண்டவனாய் காணப்பட்டான். அவன் எதிர்த்து நின்றதற்கு தக்கதாக துன்பத்தை அனுபவித்தான், தண்டனையை பெற்றான். யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 21வது வசனம், 7ஆம் அதிகாரம் 3வது வசனம் மற்றும் 14ஆம் அதிகாரம் 4வது வசனம். 10வது வாதை கவலைக்கிடமானதாய் காணப்பட்டது. எகிப்தின் முதற்பேரானவர்கள் அனைவரும் மரித்தார்கள். ஆனால் தெளிக்கப்பட்ட இரத்தத்தின் கீழ் காணப்பட்ட இஸ்ரவேலின் முதற் பேரானவர்கள் பாதுகாப்பாய் இருந்தார்கள். இப்படியாக தேவன் உலகத்திலிருந்து இப்பொழுது அழைக்கப்படுகிறதான முதற் பேரானவர்களாகிய சபையினை அடையாளப்படுத்தி காண்பித்துள்ளார். முதலாம் உயிர்த்தெழுதலின் வாயிலாக இவர்கள் மகிமையடைந்த பிற்பாடு இவர்கள் இஸ்ரவேல் அனைவரையும் ஆசீர்வதிப்பதற்கும் மற்றும் இஸ்ரவேல் வாயிலாக பூமியின் குடிகள் அனைத்தையும் ஆசீர்வதிப்பதற்குமான ராஜரீக ஆசாரிய கூட்டத்தினராக, ஆவிக்குரிய லேவியராக இருப்பார்கள். ஆவியில் ஜெனிப்பிக்கப்பட்டவர்கள் முதற்பேரானவர்களின் சபை கடந்து போகப்பட்டு அல்லது விசேஷமாய் ரட்சிக்கப்பட்டு திவ்ய சுபாவத்தில் பங்காளிகளாகவும் மேசியாவின் ஆளுகையின் போது பிற்பிறப்புகளை ஆசிர்வதிப்பதற்கென மேசியாவின் ராஜ்யத்தில் பங்காளிகளாகவும் ஆக்கப்படுகின்ற காலமாகிய 19 நூற்றாண்டுகள் காலமான இந்த சுவிசேஷ யுகத்திற்கு பஸ்கா இரவானது நிழலாய் இருக்கின்றது என்று வேதத்தின் மாணவர்கள் எண்ணுகின்றனர். வீட்டு வாசல் நிலைக்கால்களில் இரத்தம் தெளிக்கப்படுவதானது கிறிஸ்துவின் இரத்தத்தின் மீதான விசுவாசத்தை அடையாளப்படுத்துகின்றதாய் இருக்கின்றது. ஆமேன்.